Welcome to our Rosy Bright Box YouTube channel. இன்னைக்கான கதை பார்க்கலாமா? ஒரு அழகான அடர்ந்த காடு, பச்சை பசேல் என்று மரங்கள், அதன் நடுவே மெதுவாக ஓடும் ஒரு ஆறு. அந்த ஆற்றின் கரையில் மிகவும் அமைதியான ஒரு ஆமை வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் மெதுவாகத்தான் நடக்கும். ஆனால் எதையும் ஆழமாக யோசிக்கும் புத்திசாலி ஆமை. அதே காட்டில் ஒரு மரத்தின் மேலே மிகவும் சுறுசுறுப்பான ஒரு குரங்கு இருந்தது. அது எப்போதும் துள்ளி குதித்து மற்றவர்களை கேலி செய்து சிரிக்கும் பழக்கம் கொண்டது. ஒரு நாள் குரங்கு ஆமையை பார்த்து சிரித்தது. நீ எவ்வளவு மெதுவாக நடக்கிற, இந்த வேகத்தில் நீ எதுக்கும் வரமாட்டேன்னு கேலி செஞ்சுச்சு. ஆமை அமைதியாக மேலே பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, வேகம் மட்டுமே வெற்றி கிடையாது, அமைதியும் யோசனையும் தான் முக்கியம்னு. அதை கேட்ட குரங்கு இன்னும் அதிகமாக சிரிச்சிச்சு. அப்படியா, நீ என்கிட்ட போட்டி போடுவியா அப்படின்னு சவால் விட்டது. ஆமை சிறிது நேரம் யோசித்தது. பின்னர் மெதுவாக சொன்னது, சரி, ஆற்றின் இந்த கரையிலிருந்து அந்த கரை வரை ஒரு போட்டி. இந்த செய்தி காடு முழுக்க பரவியது. மான், முயல், பறவைகள் அனைத்தும் ஒன்று கூடின. போட்டி ஆரம்பமானது. குரங்கு துள்ளி குதித்து மரத்திலிருந்து மரம் தாவி வேகமாக பறந்தது. நிச்சயம் நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற ஆணவத்தோட போச்சு. ஆமை மெதுவாக நடந்துச்சு. ஆனால் அது சுற்றி முற்றி பார்த்துச்சு. ஆற்றுல மிதந்து வந்த ஒரு மரக்கட்டையை ஆமை பார்த்துச்சு. அதன் கண்களில் ஒரு புத்திசாலித்தனம் மின்னியது. மெதுவாக அந்த மரக்கட்டையின் மீது ஏறி ஆற்றின் ஓட்டத்தை பயன்படுத்தியது. ஆறு ஆமையை மெதுவாகவும் ஆனால் வேகமாகவும் முன்னேற்றியது. இதற்கிடையில் குரங்கு கீழே பார்த்து ஆமை அது முன்னாடி வரதை பார்த்து பயந்துச்சு, அதிர்ச்சி அடைஞ்சிச்சு. பதட்டத்தில் வேகமாக ஓட முயன்று குரங்கு ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. உதவி உதவி என்று தத்தளித்தது. அந்த சத்தம் கேட்டு ஆமை உடனே திரும்பியது. போட்டி வெற்றி எதையும் நினைக்காம மரக்கட்டைய குரங்கு பக்கம் தள்ளுச்சு. குரங்கு அதை பிடித்து உயிர் தப்பியது. இருவரும் சேர்ந்து கரையை அடைந்தன. குரங்கு தலை குனிந்து சொன்னது, மன்னிச்சிடு ஆமை, நான் உன்னை தவறா நினச்சிட்டேன். ஆமை சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, வேகம் இருந்தால் மட்டும் போதாது, புத்தியும் நல்ல மனசும் இருந்தாதான் உண்மையான வெற்றின்னு. அந்த நாள்லேருந்து குரங்கு யாரையும் கேலி செய்யவே செய்யாது. ஆமை அனைவருக்கும் ஒரு உதாரணமாக மாறுச்சு. இக்கதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்ன அப்படின்னா, பெருமை மனிதனை வீழ்த்தும், அமைதி, புத்தி, கருணை மனிதனை உயர்த்தும்.